காவல்துறை அவங்களோட வேலையை செய்யணுமா வேணாமா? Yes or no? ஒரே கேள்வி, ஒரே பதில். பொதுமக்களுக்கும் உயர் அதிகாரி, அதாவது காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு தான் இந்த கேள்வியை கேட்கிறேன். ஒரு பையன் இப்போ இறந்துட்டான், தவறுதான். அந்த அந்த பையனை கொன்ன அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு மிக அதிகபட்சமான தண்டனை, மரண தண்டனை விதிக்கணும்னு இது மூலியமா நான் கேட்டுக்கிறேன். ரெண்டாவது நான் கேட்கறது, ஏதோ எங்கேயோ ஒரு தப்பு நடந்திருக்கு, எல்லாத்துலையும் நடக்குது. இன்னைக்கு கூட ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்க்கிறோம், அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து டாக்டர் தப்பா ஆப்ரேஷனோ இல்லை ஏதோ சம்திங் நடந்து இறந்துடுறாங்க. அதனால டாக்டர் ஆப்ரேஷனே பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியுமா? முடியாது இல்லை, சரியா? அதே தான் இதுவும். இயற்கையாக ஏதோ அவங்க ஒரு இருக்கிற அந்த டென்ஷன்ல கோவத்தில் அந்த பையனை அடிக்கிறாங்க, இறந்துட்டான். மிகப்பெரிய தப்பு தான், மிகப்பெரிய இழப்பு தான், அதுக்கு சப்போர்ட் பண்ணவே மாட்டேன். அதனால ஒரு திருடனை அடிக்கக்கூடாது, ஒரு பொறுக்கி அடிக்கக்கூடாது, ஒரு ரவுடி அடிக்கக்கூடாது, ஒரு கற்பழிக்கிறவனை அடிக்கக்கூடாது, ஒரு கொலை பண்றவனை அடிக்கக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க. எதனா போலீஸ்காரங்க ஒரு வார்த்தை பேசணும் உடனே கேமரா மைக் அப்படி தூக்கிக்கிறீங்க. அப்போ எதுவுமே பண்ணாமல் திருடங்கிட்டையும் பொறுக்கிக்கிட்டையும் கேப் மாறிக்கிட்டையும் ரவுடி பையன்கிட்டையும் எப்படி காவல்துறை உண்மையை வாங்க முடியும் என்றதை நீங்க சொல்லுங்க. அதிகாரிகளுக்கும் சொல்றேன், பொதுமக்களுக்கும் சொல்றேன். இப்போ என் திருடு என் பொருள் ஒன்று காணாம போயிடுச்சு, காவல்துறை அதிகாரிகிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். ஏன் அப்படி? ஏன் மதுரவாயல்ல ஒரு சம்பவம், என் வீட்டில் வந்து ஒரு ஏசி, ஒரு டேபு, கொழாவெல்லாம் திருடிட்டு போயிட்டான் மதுரவாயல்ல. மதுரவாயல் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். அவங்க அது ஒரே 24 ஹவர்ஸ் தான், கேமரா ஒன்றுமேல எங்கேயோ வச்சு எப்படியோ பிடிச்சிட்டாங்க. பிடிக்கிறாங்க. நான் போகிறேன், போய் கேட்குறேன். அவர் போலீஸ் ஒரே ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்றார். அந்த ரைட்ரு என்ன சொல்றாருன்னா, சார் போலீஸ் வந்து அடிச்சா நீங்க அடிக்கூடாதுன்றீங்க, திட்டினா திட்டக்கூடாதுன்னு சொல்றீங்க, காலகையை உடைச்சா காலகையை உடைக்கூடாதுன்னு சொல்றீங்க, அப்ப நாங்க என்ன சார் பண்ண முடியும், கோர்ட்ல ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வாரத்துல முடிச்சிட்டாரு. ஆனால் அந்த திருடன் ஒரே வாரத்துல வெளியில இருக்கான். நான் போறேன், என் எதிர்க்க நடந்து போறான். அப்போ என்ன பண்ணணும்? காவல்துறை என்ன பண்ணணும்? அவனை முட்டிக்கு முட்டி தட்டி காலை கையை உடைச்சி அவனை வீட்டுல உட்கார வச்சிருந்தால் அடுத்தது அவனுக்கு திருடுறதுக்கு பயம் இருக்கும். இருக்குமா இல்லையா? ஒரு கற்பழிக்கிறானா அவன் காலை கையை நடுமுதுவை உடைச்சி அவனை உட்கார வச்சாதான் பயம் இருக்கும் இல்லையா? ஒரு கொலை பண்றான், அவனை காலை கையை உடைச்சி வீட்டுல உட்கார வச்சா அந்த பயம் இருக்கும். அப்போ எதுவுமே பண்ணாம காவல்துறை வந்து அவனை பத்திரமா எடுத்துட்டு போய் ஸ்டேஷன்ல எடுத்துட்டு போய் அங்க அவனுக்கு சோறை வாங்கி கொடுத்து, பிரியாணி வாங்கி கொடுத்து, அவனுக்கு சிகரெட்டை வாங்கி கொடுத்து, பீடியை வாங்கி கொடுத்து எடுத்துன்னு போய் ஜெயில போட்டு அது வரைக்கும் இவங்க சாப்பிட்டும் சாடாமலும் கஷ்டப்பட்டு பாதுகாத்து எடுத்துன்னு போய் போடணும். அங்க போட்டவொடனே அங்கிருந்து கோர்ட்டுக்கு போவான், ஜாமீன் போடுவான், 15 நாள் 30 நாள் 60 நாள்ல வெளில வந்துருவான். அப்ப அந்த காவல்துறை கஷ்டப்பட்டு பிடிச்சதுக்கு என்ன யூஸ்?
சொல்லு, எப்படி அப்புறம் காவல்துறை வேலை செய்வாங்க? என்ன நியாயம்? இப்ப ஆனவன்னா அவன் அவன் கேமரா தூக்கிறான், ஒண்ணு பேசக்கூடாதுன்றான். இப்போ ரோட்ல மறியல் பண்றீங்க, இந்த நேத்து கூட அந்த டீச்சர்ஸ் மறியல் பண்றீங்க, அதிகாரி சொல்றாங்க நீ எப்பா அவங்களால அரெஸ்ட் பண்ணி உள்ள போய் இதுல போய் சத்தத்துல வைப்பான்றான். இந்த போலீஸ் தூக்குறாங்க. உடனே என்ன பண்றீங்க? போலீஸை மரியாதை இல்லாம பேசுறீங்க, போலீஸை திட்டுறீங்க. அவங்க வேலையை தானே அவங்க செய்யறாங்க. நீங்க எப்படி ஒரு இடத்துல போய் உங்க முதலாளி சொன்னா வேலை செய்யறாங்களோ அதே தானே காவல்துறையோட வேலையும். அரசியல்வாதி ஆணையிடுறான், அதிகாரி கேட்கறான், அதிகாரி கேட்டு இங்க கீழே இருக்க அதிகாரிகளுக்கு ஆணையிடுறாங்க, அவங்க வேலை செய்யறாங்க. அதை விட்டுட்டு எப்ப பாரு போலீஸ் மேலேயே குறை சொல்லிட்டு இருந்தால் இந்த காவல்துறையோட நிலைமை என்ன? டோட்டலா க்ளோஸ்ட். போற போக்க பார்த்தா ஒரு போலீஸ் கூட வேலை செய்யாது. அவங்க அவங்களுக்கு எனக்கு என்ன வந்தமா மாசம் தான் போச்சண்டா இருக்குமே தவிர இனி எந்த திருட்டு பொருளையும் அவங்க கண்டுபிடிக்க போறதும் இல்லை, எந்த கொலை நடந்தாலும் அவங்க அப்படியே போறாங்க. ஏன்னா அவ்வளோ மன உளைச்சலை எவ்வளவுக்கு எவ்வளவு மன உளைச்சல் போலீஸ்க்கு கொடுக்கணுமோ பொதுமக்களும் அதிகாரிகளும், அதிகாரிகள் என்ன தெரியுமா பண்றாங்க, சின்ன ஒரு மூச்சு விட்டா கூட உடனே சஸ்பெண்ட், சின்ன எதனா ஒன்னா கூட போலீஸ் சஸ்பெண்ட். அது என்ன நியாயம் தர்மம், எதனால பிரச்சனை, அவங்க பிரச்சனை. மீடியால வந்துட்டா உடனே சஸ்பெண்ட். மீடியால போடுற அத்தனையும் உண்மையா சார்? மீடியாக்காரன் போறது எல்லாம் உண்மையா? தீர விசாரிங்க. அவன் இப்ப பொதுமக்கள் 4 வார்த்தை பேசிருப்பான், போலீஸ் 2 வார்த்தை பேசியிருப்பான். பொதுமக்கள் பேசுன அந்த 4 வார்த்தையை கட் பண்ணிட்டு போலீஸ் பேசுன அந்த 2 வார்த்தையை தான் வெளியில விடுறீங்க.